வணக்கம் நண்பர்களே. பிரான்ஸ்ல செப்டம்பர் மாதம் பதினெட்டு, இந்த மாதம் பதினெட்டாம் திகதி வந்து ஒரு மிகப்பெரிய பொது போக்குவரத்து முடக்கத்துக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இந்த ஆர்ஐடிபி அமைப்புகளும் யூனியன்களும் அதே போல வந்து எஸ்என்சிஎஃப் அமைப்புகளும் தான் வந்து முற்று முழுதாகவே அஹ், பிரான்ஸ் இல்து பிரான்ஸ் பிராந்தியத்தில் இருக்கிற போக்குவரத்துகளை முடக்கிறதுக்கு உரிய ஒரு பகிஷ்கரிப்பு கர்த்தால் ஒன்றை அறிவித்திருக்கிறார்கள். இப்ப இருக்கிற அரசாங்கத்தினுடைய சில கொள்கைகளை எதிர்த்து தான் வந்து இதை அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் என்ன, இவர்கள் என்னென்ன காரணங்களுக்காக இதை அறிவிக்கிறார்களோ அந்த சில காரணங்களை வந்து இப்ப புதுசாக பதவியேற்றுகின்ற செபஸ்டியன் பிரதமர் வந்து அதை ரிவர்ஸ் பண்ணியிருக்கார். முக்கியமாக சொன்னா அந்த பொது அஹ், ரெண்டு பொது விடுமுறைகளை ரத்து செய்யறது வந்து உண்மையில அது முடிஞ்சுது. அதை தான் ரத்து செய்வதாக ஏற்கனவே அறிவிச்சிட்டார். ஆனாலும் என்ன, அரசாங்கத்துக்கு எதிராக வந்து ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படின்ற வகையில தான் வந்து இதை செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பாரிஸை பொறுத்த வரைக்குமே வந்து எப்பவுமே இந்த போக்குவரத்து தான் வந்து முக்கியம். அஹ் போக்குவரத்து நமக்கு எழுபது எழுபத்தஞ்சு விதமான இந்து பிரான்ஸ் மக்கள் வந்து பொது போக்குவரத்தை தான் வந்து தொடர்ச்சியாகவே நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இதை வச்சுதான் அஹ் பாரிஸுடைய இயக்கமே வந்து இருக்கிறது. போக்குவரத்தை முடக்கிறது வந்து மேல ஒரு பாரிஸ் பிராந்தியத்தினுடைய இயக்கத்தை அஹ் ஒரு நாள் இயக்கத்தையோ இல்லை ரெண்டு நாள் இயக்கத்தையோ வந்து முடக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது குறிப்பிட்ட வீதம் அஹ் பிரான்சுடைய பொருளாதாரத்திலேயும் வந்து தாக்கத்தை விளைவிக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அப்ப பொருளாதாரத்தை முடக்கி விட்டால், அதாவது என்ன, போக்குவரத்தை முடக்கினாலே பொருளாதாரம் முடங்குற அளவுக்கு இருக்கலாம். அப்ப அது அரசாங்கத்தோட ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு தான் அதை செய்கிறார்கள். அதே போல போக்குவரத்து தான் ஒரு இதயத்தின் இது மாதிரி இருக்கிற ஒரு ரத்த சுற்றோட்டம் மாதிரி தான் அது இருக்குது உண்மையில வ- பிரான்ஸை பொறுத்த வரைக்குமே. அப்ப அதை முடக்குனா மக்களும் வந்து அரசாங்கத்துக்கு இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு எதிராக திரும்புவார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கை போட்டு தான் எதிர்க்கட்சிகள் வந்து நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது நூறு வீதம் நாங்க வந்து சொல்லிக்கொள்ளலாம், முழுமையாக ஒரு அரசியல் கணக்கு தான். அஹ் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிரான்சுடைய அதிபர் தேர்தலை முன்னிட்டு ம- முன்வைத்துத்தான் அஹ் இவர்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதை மக்களை வந்து தங்களோட பக்கத்துக்கு கொண்டு வரது விதமாக கொண்டு வார்கள். அவங்க அரசியல்ல வந்து ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து எங்களுக்கு ஓட் போடணும்னு சொல்லி கேட்கறது, இன்னொரு விதம் இருக்குது அவனுக்கு ஓட் போடாது என்று சொல்றது. ரெண்டுமே ஒன்றுதான். அப்ப இங்க எங்களுக்கு ஓட் போடணும்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்கணும், அதுக்கு சொந்தமாக எங்களோட கொள்கையும் இருக்கணும். அப்ப அந்த கொள்கைகள்ட்ட இருந்து நாங்கள் நேரடியாக கேட்டுக்கொள்வோம் என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு ஓட் போடணும் நாங்கள் இப்படி செய்வோம் அப்படி செய்வோம்னு சொல்லி. அப்ப அதை விடுத்துட்டு மாறி அப்படி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் சரியில்லை, இப்ப ஆட்சியில் இருக்கிறவங்க சரியில்லை, அவருக்கு போட் போட் போடாதீங்கன்னு சொல்லி சொன்னால் மக்களுக்கு என்ன ரெண்டில் ஒன்று தான் தோணணும். அப்ப மக்கள் இங்க வந்து ஜனநாயகம்ன்றது இல்லை. உண்மையை சொன்னால் ரெண்டில ஒன்று ரெண்டை காட்டி அதுல ஒன்றை தொடர்ந்து சொல்றதுமே ஜனநாயகமா இல்லை, அது ஒரு சர்வாதிகாரம் தான். ஆனா மக்களுக்கு அது தெரியாது. ஆனா என்ன, அது ஜனநாயகத்தின் வழியில நீங்க விரும்பின ரெண்டில் ஒன்றை தொடலாம் அப்படின்னு சொல்லி வைக்கணும். ஓ, மக்கள் நினைப்பாங்க என்ன, ஓ நாங்கள் விரும்பின ரெண்டு பேர்ல ஒரு ஆளை தானே தெரிவு செய்யறோம், அப்ப அது எங்கண்ட மக்கள் தான் ஜனாதிபதி என்று சொல்லி. ஆனால் உண்மையில என்ன, அங்க அந்த ரெண்டு பேரை யார் தீர்மானிச்சானோ அவன் தான் பெரியார். ஆனா அதை யாருன்னு தெரியுமான்னு கேட்டா கண்ணுக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரியாத சக்திகள் தான் உங்களுக்கு முன்னுக்கு ரெண்டு பேரையோ மூன்று பேரையோ கொண்டு வந்து நிறுத்தி, அஹ் எல்லாம் பத்து பேரை நிறுத்தி போட்டோம். அதுக்குள்ள என்ன, கடைசியா பத்து பேரை நிறுத்தினாலும் என்ன, பெரும்பான்மை ரெண்டு பேருக்கு தான் போட்டி, உண்மையான போட்டி வரப்போகுது. அப்ப அந்த ரெண்டு பேருக்கும் வந்து யாருக்கு யாருன்னு சொன்னா அவன் கண்டாக்கள் தான் இருப்பாங்க. நீங்க யாருக்கு ஓட் போட்டாலும் அது அவனை தான், அவன் அதாவது என்ன, அவன் அவையோட நிலம் தான் நடக்கும். இப்ப இப்படித்தான் அரசியல் பிரான்ஸ்ல சரி, அநேகமா எல்லா நாட்டிலுமே இப்படிதான் இயங்கி கொண்டிருக்குது. இப்படி எல்லாம் இருக்கிற நாடு, இப்படி இருக்கிற ஒரு இயங்கியல்ல தான் ஆஹ் இவர்கள் வந்து இந்த மாதிரி செய்கிறார்கள். என்ன நீ எனக்கு போடுறன்ற கதையை விட்டுட்டேன்னு சொன்னா அவைக்கே தெரியுமா, அவைக்கு தகுதி இல்லை, எனக்கு ஓட் போடணும்னு சொல்ற தகுதி எதிர்கட்சியில இருக்கிற யாருக்குமே இல்லை. எல்லாரும் அப்படி கேட்டாலும் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப என்ன அவர்கள் அடுத்த ஆயுதத்தை எடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், அஹ் மேக்ரோன், அதாவது இப்ப அரசாங்கத்துல இருக்கிற அந்த அரசாங்கம் வந்து சரியில்லைன்னு காட்டி விட்டால் மக்கள் மந்தைகள் தான், அங்கே இல்லைன்னா இங்கே தான் வரணும், வேற எங்க போறது? அப்ப அவர்கள் அந்த கணக்கை வச்சுக்கொண்டு அரசியல் நகர்த்துகிறார்கள். அஹ் பாத்தீங்களா மகளே, பிரான்ஸ் வரைக்கும் வந்துட்டோம். அஹ் இவ்வளவு தான் அரசியல், எல்லா இடத்தையும் ஒரே மாதிரி தான் ஏமாத்துறாங்க, எல்லாம் ஒரே விதம் தான் நடந்து கொண்டிருக்குது. இங்க என்ன இலங்கை காசுக்கும் ஈரோக்கும் வித்தியாசமா இருந்தாங்க கூட ஒழிய மற்றபடி ஏமாத்துறது, அரசியல் செய்யறது இது எல்லாமே வந்து எல்லா நாட்டிலுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. அதுகளுக்கு எதுவுமே வந்து ஒரு வரமுறையோ இல்லது மேல கீழேயோ இல்லை என்றுதான் நாங்கள் இதுக்குள்ள தெரிஞ்சு கொண்ட விதம். ஆஹ் பிரான்ஸ்லயும் இப்படி நடக்குதுன்றதும் இதில் வருந்தத்தக்க ஒரு விடயம்தான். ஆஹ் பார்க்கலாம், சீக்கிரம் அனுர மாதிரி யாரோ ஒரு ஆளுங்க அந்த வேற வேற வந்து பார்ப்போம். ஆஹ் இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.